மப்பேட்டில் அதே மாதிரி தான் இருக்காங்க. மப்பேட்டில்
வேற ஏதோ ஒரு கோயில் கூட பார்த்தோம்ப்பா.
அம்மா நவக்கிரகம் வச்சு தம்பதியர்கள் உள்ள இருக்காங்க.
அப்போ பலன் ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம், போயிட்டு வந்தோம்.
விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தினமானது மங்களாம்பிகை வஜ்ரபுரீஸ்வரர், வஜ்ரதண்டீஸ்வரர் வஜ்ர யோகத்தை கொடுக்கின்றவர். வாழ்க்கையிலே முக்கியமான முடிவு எடுப்பதற்கு தெரியாமல் தவிக்கின்றவர்களுக்கு நல்வழி காட்டும் ஈசன் வரதராஜ பெருமாள் இதனுடைய சுவாமியினுடைய கருவறைக்கு பின்பாக இருக்கின்றார். நித்திய சூரிய ஒளிப்படுகின்ற பாஸ்கர பிரயோகம் நடக்கின்ற, பாஸ்கர தரிசனம் நடக்கின்ற, பாஸ்கர பூஜை நடக்கின்ற அற்புதமான விஷ்ணுபதி மகா புண்ணிய கால ஸ்தலத்திலே நாம் இப்பொழுது வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து திருவையாறுக்கு மிக அருகிலே, திங்களூருக்கு அருகிலே, கணபதி அக்ரஹாரம் திங்களூருக்கு இடைப்பட்ட இடத்திலே வீரமாங்குடி, வீரத்தை கொடுக்கின்ற அற்புதமான மாங்குடி. இதை பற்றி நிறைய யூடியூப்பில் நம்ம கொடுத்து கொண்டே வருகிறோம். தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய மகிமையும் மகாத்மியும் பெருமையும், பல மன்னர்கள் வழிபட்ட விதத்தையும், ஆயுத பிரயோகம் செய்கின்ற இராணுவ வீரர்களுக்கு உதவுகின்ற அற்புதமான ஒரு அற்புதமான ஸ்தலம். நவக்கிரக மூர்த்திகள் இங்கே தனது மனைவி பத்னியுடன் காட்சி கொடுக்கின்ற அற்புதமான திவ்யமான புண்ணியமான கிராமஸ்தலம். இதில் வந்து எல்லோரும் வழிபட வேண்டும். எதிர்காலத்திலே முதுகு தண்டுவடம் சம்பந்தமான நோய்கள் வந்தவர்கள் மற்றும் வராமல் இருக்க வேண்டும் என்கின்ற கடின உழைப்பிலே உட்கார்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டு இரவு பகல் எந்த நேரமும் தனது வேலையை தொடங்கி அதனால் உடல் உபாதை, குறிப்பாக முழு முழு முதுகு தண்டுவடம் எல் ஒன் எல்பி எல் டூன்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படி அந்த மாதிரியான நோய் வருவதும், முதுகே ஒளியுது ஒடுக்குதே தாங்க முடியலையே அப்படி என்கின்ற வலியினால் துடிக்கின்றவர்களுக்கெல்லாம் உடனடி நிவாரணம் தருகின்ற தரு நிவாரணம் கொடுக்கின்ற இந்த சுவாமியை மங்களாம்பிகை எப்படிப்பட்ட மாங்கல்ய தோஷத்தையும் போக்கி வைத்து நல்ல திருமணங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கின்றவர்களுக்கு சுவாமியும் தயாராக இருக்கின்றார், பெருமானும் தயாராக இருக்கின்றார். ஆகையினால் இந்த வஜ்ரபுரீஸ்வரரை வஜ்ரேஸ்வரரை நீங்கள் வந்து வந்து பார்க்கும் பொழுது இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு அற்புதம். இந்த மயில், இந்த முருகன் மயில் மேல் அற்புதமாக மயிலையே வாகனமாக கொண்டு அதன் மேல் அமர்ந்திருக்கிறார். பாருங்க, அதன் மேலே உட்கார்ந்து அப்படி ஜம்முன்னு அப்படி போகிறார். அதுபோல் மயில் வாகனன் அப்படின்னு உள்ளவர்கள்லாம் வழிபடுவார்கள். இதை பார்த்து கூட அந்த காலத்தில் சில பேருக்கு மயில் வாகனன், எப்படி மணிகண்டன் என்றெல்லாம் அதிகமான நல்ல பெயர்களை கொண்ட அற்புதமான திவ்ய கஷேத்திரத்திற்கு வந்து நீங்கள் வழிபட வேண்டும். கிடைக்காத ஒரு அற்புதமான விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமான ஆவணி மாதம் முதல் தேதி எல்லோரும் வந்திருந்து கொண்டாட வேண்டும். சிரவாரம் என்கின்ற சனிக்கிழமை தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலம்.